வாழ்வாளிப்போம்.
குருவை அடையாளம் காண வேண்டும். அது உங்க வாழ்க்கையினுடைய, அதுதான் வாழ்க்கையினுடைய முதல் நிலை. நல்லா சிந்திக்கணும். நம்ம குரு அடையாளம் போற நேரத்துல கடைசி நேரத்துல கிடைச்சு என்ன பண்ண முடியும்? குருவினால் உள்ள பலனை எல்லாம் நீங்க அனுபவிக்கணுமா இல்லையா? உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தவறுகள் எல்லாம் அவர் சுட்டி காட்டி விலக்கி உங்களை பரிசுத்தப்படுத்தணுமா இல்லையா? பாரமற்றால் தானே மேலே செல்ல முடியும். சாகுற நேரத்துல நான் குருவை நினைச்சுக்கிட்டேன்னு சொல்லி சேர்த்தீங்கன்னா அடுத்த பிறகு குருவை பாசம். அதுக்கு முன்னாடி குரு கிடைச்சிட்டாருன்னா பதிவுகளை அழிக்க நீங்க என்ன பண்ணணும்? அவர் காலில் விழணும். ஏன்னா பதிவை அழிக்கக்கூடிய நீங்க இல்ல, உங்க பதிவு அழிக்க முடியாது. பதிவு என்னன்னு தெரிஞ்சாதானே அழிப்பீங்க. நீங்க வச்சிருக்கிறதெல்லாம் நல்லது நல்லதுன்னு தானே வச்சுட்டு இருந்தீங்க. தப்பான கசப்புகளை, வாழ்க்கையில் நடந்த அசிங்கமான விஷயங்கள் எல்லாம் மனதுல ஓரத்துல வச்சு ரசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. வெளியில யார்ட்டையும் சொல்லலைன்னா கூட எங்கிட்ட மட்டும்தான் இருக்குன்னா அது உயிரோட்டமால இருக்குது. உங்க மனசை பாக்குறவங்களுக்கு உண்மை தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? அப்ப இது நீங்க உண்மையாக ஆகல, பொய்யா தான் இருக்கிறீங்க, போலித்தனமாக தான் இருக்கிறீங்க. எப்படி குரு தென்படுவோம்? குருவை அடைவதற்கு நீங்க என்ன பண்ணணும்? சரணாகதி ஆக வேண்டும். அந்த போலித்தனத்தை எல்லாம் கழட்டி விட்டு விட்டு. ஆனா என்ன, அதுக்கு நம்ம தயார் ஆகல. அப்ப எப்படி? அதனால்தான் சொன்னேன், குரு கிடைக்கும் தேடுதல். அப்போ குருவை அடையும் போதே நம்ம என்ன பண்ணிடணும்னா இந்த நிலையெல்லாம் விட்டு வெளியில வரும். இப்போ உங்க மனதை நீங்க திறந்து காட்டினாதான் அவர் அழிக்கும். உங்க அனுமதி இல்லாம உங்க மனதை அழிக்க மாட்டாங்க. நிறைய பேர் என்ன தப்பு பண்றாங்கன்னா, இறைவா உங்களுக்கு தெரியத்தானே செய்யும், அழிச்சிட முடியாது. அது கர்மா. உங்க மனமாக இருந்தாலும் உங்க அனுமதியோட தான். நீங்க என்ன சொல்லணும், என் மனதில் உள்ள பாரங்கள் எல்லாம் நீக்கிருக்க, வெளிச்சிருங்க, நான் சரணாகதியா இருக்கேன். அப்பந்தான் நீங்க சொல்லாமையே அவருக்கு தெரியும், ஆனா அழிக்க மாட்டாரு. ஏன்னா நீங்க கர்மாவை சுமந்துட்டு இருக்கீங்க, கர்மாவை ரசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, கர்மாக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கீங்க. கர்மா வேண்டாம்னு நீங்க எப்ப எந்திக்கிறீங்களோ அப்பந்தான். அதுல இருந்து நிறைய பேர் போட்டோ விட்டுருந்தாங்க. என்ன குரு கிடைச்சாச்சு, அவர் எல்லாம் பார்த்துப்பாரு, அப்ப எல்லாம் செய்துட்டு இருப்பாங்க, இஷ்டப்படியே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. குரு என்ன பண்ணுவாரு? கண்ணை பத்தி நடவடிக்கை எல்லாம் பார்த்துக்கிட்டே தான் இருப்பார், ரசிச்சுட்டு தான் இருப்பார். வேற ஒண்ணும் இல்ல. நீங்க இன்னும் குருக்கு சாபம் போடுவீங்க, இதெல்லாம் நீக்க கூடாதா, எதுவும் சொல்லக்கூடாதா, மாற்றக்கூடாதா, இன்னும் வண்டி வண்டிய சாபத்திலே ஏற்றுறீங்க. பணிய வேண்டியது நீ, பணி செய்ய வேண்டியது நீ, குனிய வேண்டியது நீ, இல்லையா? ஆனா நீ என்ன பண்ற? நிமிர்ந்து நின்னுட்டு கேள்வி கேள். அப்ப மனம் இன்னும் என்ன ஆகல, அடங்கு. மனம் எப்ப அடங்கும்?
இப்போ அந்த பெரியவர் யோசிச்சு பாருங்க, படுக்கையில கிடக்குறார். ஆகுற நேரம் 3 நாளா டாக்டர்கள் பராமரிச்சுட்டு இருக்காங்க. தூக்கி ஏறிக்கிட்டே இருந்தது. நினைவு இருக்குது அவருக்கு. தனக்குள்ளேயே அவர் தடுமாறு, என்ன குறை வச்சேன், என்கிட்ட கேட்டவங்களாம் நான் கொடுத்துருக்கேன், நிறைய உதவி இருக்கேன், பிள்ளைய படிக்கிறதுக்கு ஸ்கூல் வச்சு கொடுத்துருக்கேன், நிறைய ஊர்களுக்கு ஃபண்டு வச்சு அந்த ஃபண்டுகளை அவங்க பயன்படுத்தணும்னு செய்திருக்கேன். அவர் நினைச்சுக்கிறார், வெளியில கிடக்க கல்லு அள்ளி ஊர் மக்களுக்கு கொடுத்தா இது உன் பணியா? நீ பணம் கொடுக்கறதுனாலயே அடுத்தவர்களுக்கு வாழ்வதற்கு வழிகாட்டுவதும் வந்து நல்லதுதான். ஆனா அது ஆன்ம பயணத்துக்கு உதவாது. அது நல்லா சிந்திக்கணும். ஆன்ம பயணம் என்பது உன்னிடம் ஒட்டி கொண்டிருக்கும் கர்மாவை துடைப்பது. நம்ம இந்த பிறவியே வந்து கர்மாவை இறக்கிறதுக்கு தானே வந்திருக்கோம், அழிக்கிறதுக்கு தானே வந்திருக்கோம். அப்ப இங்கேயும் மேலும் மேலும் நீங்க என்ன நினைக்கிறீங்க, அந்த அவன் 2 குடும்பம் இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு போய் நீங்க உதவுறீங்க, அவங்களுக்கு உதவுறீங்க. நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு நான் உதவிட்டேன் நீங்க நினைக்கிறீங்க. நீங்க பாவத்தை சம்பாதித்திருக்கிறீர்கள். கஷ்டப்படுற கும்பலுக்கு உதவுவது என்பது நன்றாற்றல் உள்ளம் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றார். அவன் கஷ்டப்படணும் தானே கர்மா அவனை வச்சிருக்கு. அவன் கஷ்டத்துல தானே அந்த கர்மாவை அவன் கழிக்கணும்னு இருக்குது. அவன் தண்ணிக்குள்ள ஒருத்தன் இறங்கி குளிச்சிட்டு இருக்கான், நீங்க கொண்டு ஐயோ தண்ணிக்குள்ள விழுந்துட்டேன்னு கூப்பிட்டீங்கன்னா நான் சாத்து சாத்துவான். அப்படி அவன் சாத்தலைனாலும் உங்களுக்கு தான் தப்பாகும். ஏன்னா அவன் சுத்தப்படுத்துறதுக்கு இறங்கியிருக்கான். கஷ்டத்துல அவன் கண்ணீர் விட்டு இறைவனோடு மண்டாடணும். இனி எனக்கு பிறவி வேண்டாம், இந்த மாதிரி தப்புகள் வேண்டாம்னு அவன் வேண்டணும். நீங்க அவனை போய் நான் உதவிட்டேன்னு சொல்லி பணம் வந்துட்டு இன்னும் திமிர் வந்துடும் அவனுக்கு. ஏற்கனவே அவன் வந்து நிறைய பாவம் செய்ததுதான் இந்த பிறவி. இப்ப பணம் வந்தோடனே இன்னும் பாவம் அதுக்கு மேல் செய்வான். அப்ப நம்ம யாருக்கும் உதவக்கூடாதா? ஏன்னா உதவலாம். கர்ம வழிகளில் உதவாதீங்க, கர்ம பொருட்களை கொடுத்து உதவாதீர்கள். அதுதான் நான் சொல்லியிருப்பேன். உங்க உதவுறது என்பது முதலில் பசிக்கு உதவுங்கள், யாராக இருந்தாலும் அது கர்மா வராது. ரெண்டாவது, அவர்களுக்கு ஞானத்தை சொல்லிக் கொடுங்க, ஞான பாடம் எடு. இறையை நோக்கிய பயணத்திற்கு அவர்களை ஆயத்தப்பட்டு, பொய் சொல்லக்கூடாது, தப்பு பண்ணக்கூடாது, குற்றம் சொல்லக்கூடாது, யாரையும் குறை சொல்லக்கூடாது, அடுத்தவர்களோட நாம தான் உங்க கூடிய அந்த மெதமெதப்பெல்லாம் கூடாது, பணிவு வேண்டும், பெரியவர்களை மதிக்கணும், யானைகளுக்கு தொண்டு செய்யணும். அந்த மாதிரி அற வழிகளை கற்றுக் கொடுங்க. அது பெருசு. அவங்களே மாறிடுவாங்க. உழைச்சுதான் வாழணும்னு ஒருத்தன் பண்ணிட்டானா அவன் கஷ்டப்படல. நீங்க அந்த கஷ்டம் நினைச்சா தப்பு. காலையில எந்திரிக்க பாக்கெட் எல்லாம் ஒண்ணுமே இல்ல, பசிதான்.
நேரா ஒரு ஹோட்டல்ல போய் நிக்கிறான். அண்ணே அந்த டீ கிளாஸ் எல்லாம் நான் கழுவி தரேனே. ஏன்பா உங்களுக்கு டீ வேணும் தந்துடுறேன், அதுக்கப்புறம் எனக்கு ஒரு கிளாஸ் டீ. பாக்குறாரு அவனுடைய அந்த நல்ல தண்ணி உடனே என்ன பண்றார், போ உள்ள போ, டீ கிளாஸ் எல்லாம் கழுவ சொல்றாரு. கட கட கடன்னு ஒரு அரை மணி நேரம் டீ கிளாஸ் எல்லாம் கழுவுனான். அதை பார்த்துட்டு இருக்காரு, ரொம்ப வேகமா பண்றான். இப்ப ஹோட்டல் ஓனரே பெல் அடிச்சு அவன் கூப்பிடுறாரு, முதல்ல இந்த டீயை குடி. டீயை கொடுக்குறாரு, குடிக்கிறான், ரசிச்சு குடிக்கிறான். அவன் உழைப்புல வந்தது, மரியாதையா வந்தது. இப்ப அடுத்த கட்டம், ஐயா அந்த பிளேட் எல்லாம் சரி தம்பி, பிளேட் எல்லாம் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் அதுக்கு மேல் வேண்டாம், செய்து வாங்க, உங்களுக்கு டிஃபன் தர சொல்றேன், சாப்பிட்டு நீங்க போங்க. அப்ப காலையில டிஃபனுக்கு ஒரு அரை மணி நேரம் டீ கிளாஸ் கழுவுனா அரை மணி நேரம் அந்த பிளேட் எல்லாம் கழுவி வச்சா நல்லா ஓனர் சொல்றார் பரிமாறக்கூடிய அவன் பசிக்கு முழுக்க கொடுங்கப்பா, அவன் என்ன கேட்கறானோ கொடுங்க. ஐயா நிறைய இது போதும் அவனுக்கு, இன்னும் மாலை வரை தாக்கு பிடிக்கான். வந்துட்டான், வந்து என்னென்ன பணி முடியுமோ 4 பேருக்கு சொல்லி கொடுக்குறான், ஞானத்தை சொல், தப்பு பண்ணக்கூடாதுன்னு. என்ன பெரிய வாழ்க்கை. நான் ஒரு பாக்குறதுக்கு ஒரு அழுக்கு துணியை போட்டிருக்கான், வீடு வாசல் கிடையாது. என்னடா இவன், யாருமே உனக்கு இல்ல, அனாதை பையன், 5 பைசா கையில காசு இல்ல, அடுத்த நேர சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவன், அந்த மாதிரிதான் குறை சொல்லு. அடுத்த நேர சாப்பாடு அவனுக்கு தயாராக இருக்கிறது. ஏன்னா உடம்புல என்ன இருக்குது, அந்த வேகம் இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது. அது வச்சு இந்த ஆற்றலை கொடுத்த உடனே சாப்பாடு. நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, ஒரு ரகசியத்தை உணர்ந்து பாருங்க. எதற்குமே நாம கொடுத்துதான் வாங்கணும். எப்படின்னா இயற்கையாவே நீங்க உணவு போட்டாதான் உடம்பு ஆற்றலை கொடுக்கும், வேலை செய்யும். உணவு போடலைன்னா உடம்புக்கு வேண்டிய உணவெல்லாம் போட்டீங்கன்னா தான் அது என்ன பண்ணும், உள் வாங்கிக்கிட்டு பின்ன ஜீரணிச்சு உங்களுக்கு அப்ப கை கால் தூக்கலாம், ஓடலாம், போகலாம். இந்த உணவே நான் தரமாட்டேன் உடம்புகிட்ட சொல்றீங்க, நீ முத வேலையெல்லாம் பாரு, அப்புறம் நான் உனக்கு தாரேன்னு சொன்னீங்கன்னா கையை தூக்க முடியுமா, தலையை தூக்க முடியுமா, எந்திரிச்சு நிக்க முடியுமா? உணவே கொடுக்காம உடம்பு வச்சிருந்தீங்கன்னா நீ வேலை செய் நான் தாரேன்னு சொன்னா நடக்குமா? உங்க உடம்புல படுத்துறீங்க. முதல் கிளாஸ் தண்ணி தான், ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்ச பிறகு அது கொஞ்சம் நிமிர்ந்து நிற்கும். அதுக்கப்புறம் 2 இட்லி சாப்பிட்ட பிறகு கொஞ்சம். அப்ப முதல்ல நாம கொடுத்துதான் வேலை வாங்கணும். ஆனா நம்ம என்ன வச்சிருக்கோம், நீ வேலை செய்து காசை வாங்குங்கிறோம். எவ்வளவு பெரிய அநியாயம், இயற்கைக்கு முரண். இதுதான் கர்ம வாழ்க்கை.